அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
கடவுளை வந்து மனிதன் உருவில் வந்து படைச்சான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. மனுஷன் தான் கடவுளை வந்து நான் தான் உருவிலே படைச்சான்னு சொல்கிறீங்க.
சரி.
அந்த சிலைகள்லேயே சில சிலைகளுக்கு வந்து அற்புதம் இருக்குது.
ம்
ஒரு சில க
எல்லா மனித செயலுக்கு பல செ மனிதர்கள் செயலுக்கு அற்புதம் இருக்குது சாமி.
ம்
எந்த சிலையாவது நடுரோட்டில் வச்சிடு, நீ என்ன மாதிரி சிலையானா செய்து ஒரு நடுரோட்டில் வச்சிடு, எந்த அற்புதமாவது இருக்குதான்னு பாரு. ஆனால் அதே சிலையை ஒரு கோவில் கட்டி அந்த சிலையை வைக்கிறதுக்கு முன்னே தகடு பிரதிஷ்டை பண்ணி சிலையை வச்சுப்பார், அதுக்கு ஒரு அற்புதம் உண்டு. அது எல்லா சிலைக்கும் என்னத்துக்கு போனேன், நம்ம கோயில் இருக்க சொல்கிறேன். இந்த கோவில் நான் அமைக்க வச்சு அமைச்சதே ரெண்டு விஷயத்துக்காக அமைச்சேன். ஒன்று, திருமணங்கள் ஆகாத இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு குழந்தைகள் பிறணும். இதனால தான் ஒம்பது சிலைகளையும் ஒரே இடத்துல வச்சுக்கிறது. எங்கேயாவது பிரம்மா லட்சுமி லட்சுமி சரஸ்வதி இருக்கிறாங்களா எந்த கோயிலையாவது?
இல்லை.
இங்கே ச பிரம்மா சரஸ்வதி, விஷ்ணு மகாலட்சுமி, சிவத்துக்கு எங்கன்னா உருவம் வச்சுக்கிறாங்களா? நான் உருவமே வச்சுக்கிறேன். எல்லாத்துலேயும் லிங்கம் வச்சுருப்பாங்க. அப்போது இங்கே வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஐயப்பன், அந்த பக்கம் போனால் பிள்ளையார், மூலஸ்தானம் முருகர். இந்த ஒம்பது சிலையும் ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணதுக்கு காரணமே இந்த ரெண்டு விஷயம் நடக்கணுன்றதுக்கு தான். இந்த ரெண்டு விஷயம் நடக்கணும்னு ஒரு சிலையை போய் நடுரோட்டில் வச்சுன்னா ஒரு விஷயமா நடக்காது. அது கீழே வச்சுக்கிற தகுடு வேல்யூக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே நடக்கும். அதுதான் இன்றைக்கி நடந்துன்னு வந்து துலாபாரம் போட்டு எடைக்கு எடை குழந்தை இப்போ எடை போட்டு கூட பணம் கொடுத்துக்கிறாங்க. அதனால் உன்னுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் அதில் வந்து சக்தி பிறக்கும். அது ஒரு காட்டில் கிடக்கிற கல். இப்போ உன் கை இருக்குது இல்லை, உன் கை மைக்கு பிடிச்சினுக்குது இல்லை, மைக்கு பிடிச்சினுக்குது.
ம் ம்
இந்த கையை வெட்டி கீழே வச்சுட்டு மைக் எடுனா எடுக்குமா?
எடுக்காது.
ஏன் எடுக்காது? உன் கை தானேப்பா.
அதுக்கு உயிர்.
ஆ, மலையோட கல் இருக்கும்போது உயிர் உண்டு. மலையிலேருந்து ஒற்றையத்தான் அது உயிர் போச்சு, செயல் போச்சு, வளர்ச்சி போச்சு. வடிவங்களை நீ அமைச்ச அந்த வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே வரவனுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி செயல்பாடுகள் உண்டு. உலகத்தில் எல்லா கோவில்கள்லையும் ஒரே செயல்பாடு இருந்தால் உலக ஜனம் வேறு கோயிலுக்கு போகாது, எல்லாம் ஒரே கோயிலுக்கு போயிடுவாங்க.
நீ நானும் சேர்ந்துன்னு ஒரு கோயிலுக்கு போனால் நீ நினச்சது ஒரு கோயிலில் உன் காரியம் நிறைவேறிடும். ஆனால் எனக்கு நிறைவேறாது. நான் ஒரு கோயிலுக்கு போவேன், என் காரியம் அங்கே நிறைவேறும். அப்போ சொல்லுவேன் அது நல்ல கோயிலுன்னுவேன். நீ சொல்லுவ இல்லை இல்லை நான் போனது தானே. இது ரெண்டுலையும் எது நல்ல கோயில்? ரெண்டுலையும் எதுப்பா நல்ல கோயில்?
அவங்கவுங்க மனசுக்கு ஏற்றது.
மனசு தான் அங்கேயே தவிர மற்றது எதுவும் இல்லை. ஏந்து போ. மனம்தான் சாமி கடவுள், மனம்தான் கடவுள் இல்லைருந்து, மனம்தான் மனிதனாக இருக்குது. அந்த மனம்தான் பக்குவப்பட படலைன்னு சொன்னால் மூர்க்கனாக மாறி போகுது. மனம்தான் உயிராக இருக்குது, மனம்தான் ஜீவனாகுது, மனம்தான் மனுஷனாகுது. மனம்ன்றது ஒன்று இல்லைன்னா எங்கள் உலகத்தில் செயல்ன்றது ஒன்று இருக்காது. அதனால் மனுஷன்தான் எல்லாத்தையும் செய்கிறான். திருச்செந்தூரில் போனீங்கன்னா ஆயிரத்தி எட்டு லிங்கத்தை ஒரு லிங்கத்தில் வடிச்சிருக்கிறான். எப்படிப்பட்ட வேலைக்காரனாக இருக்கு நம்ம. பின்பக்கம் போனீங்கன்னா ஆயிரத்தி எட்டு லிங்கம், ஆயிரத்தி எட்டு லிங்கத்தையும் ஒரே லிங்கத்துக்குள்ளே செய்திருக்கிறான்.
ம். நம்ம பாடத்தில் வந்து நம்ம காற்றை தானே சாமி கவனிக்கிறோம் கவனிக்கிறோம் மூச்சு காற்றை.
ஆமாம், காற்றை நீங்கள் கவனிங்க.
அதை தான் நான் சொன்னேன்.
நான் என்ன சொல்கிறேன், கடவுள் ஆராய்ச்சியெல்லாம் இப்போதைக்கு தேவைப்படாது. கடவுள் ஆராய்ச்சியெல்லாம் உச்சத்துக்கு போன பிறகு தான் தேவைப்படும். இப்போதைக்கு ஆராய்ச்சி கடவுள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா உங்களை ஆராய்ச்சி நின்றுடும். உங்களுக்கு எல்லா சீடர்களுக்குமே சொல்கிறேன், நான் யார், நான் எதுக்கு பிறந்தேன்? ஏதோ ஒரு உயிரினம் பிறந்து வளர்ந்து சாப்பிட்டு செத்து போகிற மாதிரி நான் வாழறதுக்காக பிறந்தேன். அதுக்கு எதுக்கு நான் பிறக்கணும்? நான் எதை சாதிக்க வந்தேன், எதை செய்கிறேன், எதை செய்யணும், நான் யாருன்றதை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற கேள்வியோட பாடம் பண்ணுங்க. அது நீங்கள் யாருன்னு தெரிஞ்சதுன்னா கடவுள் ஆராய்ச்சி பண்ணுங்க. நீங்கள் யாருன்னு தெரியறதுக்கு முன்னே கடவுளுக்கு அட்ரஸ் கிடையாது, கடவுளுக்கு ஜாதி கிடையாது, கடவுளுக்கு மதம் கிடையாது, கடவுளுக்கு மொழி கிடையாது, கடவுளுக்கு நாடு கிடையாது. அப்படிப்பட்ட கடவுளை உங்களுக்குள்ள இழ இணைக்கணும்னு சொன்னால் முதல்ல நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் யார்? ஆறு அடி அஞ்சடி மனுஷன்லேயே நீங்கள் யாருன்னு தெரியல. கையா காலா தலையா வாயா மூக்கா உடம்பா, எது நானுன்னு சொல்லின்னுக்குறோம்? இல்லை உயிரா ஜீவனா ஆன்மாவா, எது நான்? இது எது நானுன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் உங்களை தேடுங்க. நான் எதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா கடவுளை தேடுங்க.
குரு பார்வை, குரு பாதம், குரு ஸ்பரீச ரகசியம், இது மூணு. இது இதுக்கு ஒரு இது கொடி கம்பத்தோட அற்புதம். எனக்கு தினமும் மட்டும் இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில்.
குரு பார்வை, குரு பார்வை கோடி புண்ணியம். எந்த குருவோட பார்வை? கோயிலில் குருவை காணுகிறாரு. தட்சிணாமூர்த்தின்னு ஒரு குரு இருப்பார். அடுத்து நவகிரகத்தில் ஒரு குரு இருப்பார். எந்த குருவை சாமி போகிறது? குருன்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஐயா சொல்றாரு, உன் மனம்தான்ப்பா உனக்கு குரு.
உன் மனம்தான் உனக்கு குரு, வேற யாரும் குரு கிடையாது. ஏன்னா எவ்வளோ பேர் என் பேச்சு கேட்குறாங்க, யாருமே இங்கே வரல. யார் வந்தாங்கன்னா அவங்க மனம் போகலான்னு சொன்னதுக்கப்புறம் தான் இங்கே வந்தாங்க. நான் கூப்பிட்டதுனால யாரும் வரதில்லை. அதனால நான் யாரையும் நம்புறதும் இல்லை. எல்லாரும் என் பேச்சை கேட்குறாங்கன்னு நான் நம்புறதே இல்லை. எல்லாரும் அவங்க மனசை கேட்டு தான் வராங்க. அப்போ குருன்னா யாரு? வழி காட்டக்கூடியவங்க குரு. எந்த வழியை காட்டக்கூடியவங்க? ஒரு ஸ்கூலில் படிக்கிறோம், அவர் என்ன சொல்லிக் கொடுக்குறாரு? இந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த ஸ்டாண்டர்டு போகிறதுக்கான ஒரு வழியை தான் கற்றுக் கொடுக்குறாரு. அங்கே போன உடனே அந்த வாத்தியார் இன்னொரு ஸ்டாண்டர்ட் போகிறதுக்கு தான் கற்றுக் கொடுக்குறாரு. அப்போது அது எதுவுமே ஒரு முடிவே இல்லாத நோக்க போயின்னு கிடக்குது. ஏன்னா அது எல்லாம் உலகம் சம்மந்தப்பட்டது. உலக சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் ஒரு முடிவே கிடையாது. அது ஒன்றை மாற்றி ஒன்றை மாற்றி போயிட்டே இருக்கும். எல்லை இல்லை. ஒரு எல்லையை காட்டி ஆகணும், இதுதாண்டான்னு முடிவு சொல்லி ஆகணும். இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைன்றதை தெரியப்படுத்தணும். அப்படி யாராவது தெரியப்படுத்தினா அவங்க பேரு தான்மா குரு. யார் தெரியப்படுத்த முடியும்? ஏ நடராஜர் என்ன பண்ணுறாரு? டான்ஸ் ஆடுறாரு. டான்ஸ் மட்டும் ஆடினா பிரச்சனை இல்லை. காலில் ஒருத்தனை போட்டு மிச்சின்னு வர ஆடுறாரு. யாரை மிதிச்சுன்னு ஆடுறாரு? முயலகன்ற ஒருத்தனை காலில் போட்டு மிதிச்சுக்கின்னு பக்குவமாக டான்ஸ் ஆடுறாரு. யார் அந்த முயலகன் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய ஆணவம்ன்ற அறியாமைன்ற அவனை தான் அங்கே முயலகனா போட்டுனுக்கிறாரு. ஒரு காலில் மிதிக்கிறாரு, ரெண்டு காலில் மிதிச்சாருன்னா அது இல்லை, ஒன்று அழிக்கிறதுக்கு ஒன்று அருள்றதுக்குன்னு ஒரு காலை தூக்கி காட்டுறாரு. அதுக்கு பேர் என்ன பாதம்? குஞ்சித பாதம். எல்லா அடையா எல்லா அடியாரும் எதை நோக்கி போறாங்கன்னு சொன்னா அந்த பாதத்தை நாம ஒரு நாள் அடைய மாட்டோமா? இது அழிக்கிற பாதம். உன் ஆணவத்தை நீ அழிச்சா இறைவன்றவுடைய பாதம் உனக்கு வந்து நிற்கும். எப்படி வந்து நிற்கும்னா, உனக்கு யாரு குருமாரோ, உனக்கு இறைவனை காட்டக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குதோ அவங்க மட்டும்தான் குரு. அந்த பாதம் தான் குஞ்சித பாதம். யாரும் சிதம்பரம் நடராஜனை பார்க்கவே முடியாது. நடராஜர் யாரும் பார்க்க முடியுமா? சிவனை யாராவது பார்க்க முடியுமா? ஆனால் பார்க்க முடியும். எந்த வடிவத்தில்னா, உன்னை கரை சேர்க்கத்துக்குன்னு ஒரு குருமார் வந்திருக்காரு இல்லையா, அந்த குருமார் தான் உனக்கான குரு. அவர் பாதம் தான் குஞ்சித பாதம். அதுக்கு அடையாளம் தான் இந்த கொடிமரம். முப்பத்தாறு தத்துவங்களை யார் ஒருத்தர் கடந்து மேலே போறாங்களோ அவங்களும் இறைவனும் ஒன்று. ஏன்னா இந்த மனுஷனோட வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னா, இந்த முப்பத்தாறு தத்துவத்துக்குள்ளேயே வாழ்ந்து ஒரு நாள் செத்து போகிறோம். யாரால வெளியே போக முடியும்னா, இதை கடக்க தெரிஞ்சது யாராலையும் அவங்களால தான் போக முடியும். இதை கடக்கிறதுனா என்னப்பா?
அப்படின்னா இது முப்பத்தாறு தத்துவங்களும் உடல்ல இயங்கினால் மட்டும்தான் எல்லா செயலும் என்னால் செய்ய முடியும். அப்போ இந்த உடலையும் மனசையும் நான் செயலற்ற நிலைமைக்கு கொண்டு போனால் அப்போ அந்த இடத்துல அந்த நேரத்துல இந்த தத்துவங்கள் எல்லாம் ஒன்றும் வேலை செய்யாமல் நிற்குதுன்னு அர்த்தம். அப்போ இதை எப்போ பார்த்துருப்போம்? பாடம் பண்ணும்போது நானும் இல்லை, இந்த உலகம் இல்லை, எந்த செயலும் இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல நிற்கிறேன். அப்போ அந்த நேரத்துல இந்த தத்துவங்கள் எல்லாம் ஒடுங்கி நிற்குது. அப்போ நான் யாரோட உறவாடிங்கிறேன்? என்னை படைச்ச சிவனோட நான் உறவாடிட்டு இருக்கிறேன். புரியுதுங்களா? அப்போ இந்த வகையை யார் கற்றுக் கொடுக்குறதுன்னா சிவன் மட்டும்தான் கற்றுக் கொடுக்க முடியும். அவனுக்கு பேர் தான் குரு சாமி. மனுஷன் யாரும் குரு கிடையாது. சிவன் சாட்சாத் எந்த வடிவத்தில் வந்தானோ அவர் மட்டும்தான் குருவாக இருக்க முடியும். சிவனோட வழியை யார் காட்டுறாங்களோ அவங்க மட்டும்தான் குரு. அது மனசுல இருக்கிற அந்த மாய இருளை அழிக்க தெரிஞ்ச அழிக்க வழி கொடுக்குறவங்க யாரோ அவங்க தான் குரு. அவங்க யாரா இருக்க முடியும்? ஒளி பொருந்திய தேகமா இருக்க முடியும். அந்த பரிசு நமக்குள்ள பட்டால் மட்டும்தான் நமக்குள்ள மாற்றமே வரும். எல்லாரும் தொடலாம், எல்லாரும் தொட்டா எதுவும் நடக்குமானா யாராலும் எதுவும் நடக்க முடியாது. தன்னை உணர்ந்தவங்க யாரோ, தன்னை அறிஞ்சவங்களை யாரோ, தலைவனை அறிஞ்சவங்க அவங்க தான். அந்த ஸ்பரிசம் நம்ம உடல் மீது பட்டால் இறை அருளானது நமக்குள்ள பாயும். அப்போ நம்மளை அறியாம இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் நம்மளை விட்டு வெளியே போகணும். அப்போ அந்த பரிசம் முக்கியம், அந்த பாதம் முக்கியம், அந்த குருவானவர் முக்கியம். அது யாரு? நமக்கு எல்லாம் நம்ம பெருமான், நம்ம குருநாதர் மட்டும்தான்.
பிராணன் பிராணன் அந்த பார்வையிலே தேஜஸ் தெரியுது. இந்த ப ஸ்பரிசம் அந்த கை பட்டவன் அந்த கை வழியாக கண்ணு வழியாக பாதம் வழியாக தான் அவங்களுக்கு அந்த பிராணனோட அந்த தூய சக்தி மொத்தமாக ஆன்மா என்ன சொல்கிறது, அதுக்கு ஈடு இல்லாத சக்தி வெளிப்படுமா. அவர் கால் படுற இடம் ஒரு சோலை, அவர் கண் படுற பார்வை படுற.
ஐயா இங்க கோயிலாண்ட மாசத்துல ஒரு நாள் பௌர்ணமி மட்டும் தான் பேசுவார். மற்ற நாளெல்லாம் எங்க இருப்பாருன்னு சொன்னா, இப்போ ஐயா சேர் போட்டு அங்கே பூ போட்டு வச்சிருந்தா தான் அந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். ஒரு நாள் தான் இங்கே பௌர்ணமி பேசுவார். மற்ற இருபத்தி ஒன்பது நாள்ல எப்போ வந்தாலும் அந்த இடத்துல தான் உக்காந்து பேசுவார் ஐயா. அங்கதான் உட்காந்து இருப்பாரு. ஆனா கேட்டு வரைக்கும் அவர் பார்வை போகும், பேசி நீங்க தான் பேசி நிற்பாரு. நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிப்பாரு. அங்கேருந்து யாருன்னா வந்தா அவர் பார்ப்பாரு, இந்த கழுதை ஏன் இங்கே வருதுன்னு யோசிப்பாரு. இந்த இடத்துக்கும் வர பார்ட்டிக்கும் சம்பந்தமே இல்லை, இவன் ஏன் இங்கே வரான் அப்படின்னு யோசிப்பாரு. வந்த உடனே கேட்பாரு, நீ ஏன்ப்பா இங்கே வந்த, நீ வர வேண்டிய இடம் இல்லையே, அன்னைக்கு தான் அவங்க புதுசாக வந்திருப்பாங்க. அப்போ எப்படி தெரியும்? இதை ஒருத்தர் நம்மகிட்டே சொல்றாரு, சாமி முதல் முதல்ல ஐயாவை பார்க்கணும்னு கஷ்டப்பட்டு நான் வந்தேன். வந்த உடனே என்னை பார்த்து கேட்ட கேள்வி, நீ எதுக்கு வந்தீங்க, நீ வர இடம் இது இல்லையேன்னு என்னை பார்த்து கேட்குறாரு சாமி. எனக்கு கோபம் வரல, ஏன்னா அவர் சொன்ன வார்த்தைக்கு பொருத்தமான ஆள் நான் தான். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, நான் சொல்லவே இல்லை, முதல் டைம் நான் தான் வரேன், என்னை பார்த்த உடனே ஏன்டா வந்தேன் என்னை எப்படி கேட்டாரு.
அந்த பார்வை அதுதான் குரு. இது எல்லாருக்கும் அவரை பார்க்கும்போதே ஸ்கேன் பண்ணுவார், நல்லவனா கெட்டவனா நான். ஆனால் கெட்டவனா இருந்தாலும் உள்ள பக்கத்தில் உட்கார வைப்பார், இந்த கழுதை நம்ம போகிறதுக்குள்ளே திருத்தி வச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் நாய் வாழை நிமித்த முடியாது, எந்த வாழையும் நிமித்தவே முடியாது. அந்த பூதம் சொன்ன கதையாயிடும். அப்புறம் இயற்கை குணத்துலேருந்து மனுஷன் மாறுபடணும் சாமி. ஒரு மனுஷன் வளர்ந்து ஒரு பெரிய மனுஷனை ஆகிறான்னா என்ன அர்த்தம்? வயசு காரணமே இல்லை, அவங்க அவங்க மனசு தான் அது காரணம். அந்த மனம்ன்றது எந்த அளவுக்கு பக்குவப்பட்டுருக்கோ அவங்க தான் பெரிய மனுஷங்க. மூர்த்தி சிறுசா இருந்தாலும் கீர்த்தி சில பேருக்கு பெருசா இருக்கலாம். எல்லாத்தையும் வயசை வச்சு எடை போட முடியாது. எவ்வளோ வயசுல மோசமான காரியம் பண்ற ஆள்லாம் இருக்காங்களே. அப்போ மனம்ன்றது முக்கியம். அப்படிப்பட்ட பாழா போன மனசை ஒருத்தர் வெள்ளை அடிச்ச மாதிரி ஆக்கக்கூடிய சக்தி இருக்குதுன்னா அவர் தான் குரு. அந்த பாதத்தை நாம பிடிச்சா நாம கரை சேருவோம்.
ஆமாம் ஐயா, இளைஞர் பிள்ளைங்க ஐயா சந்தோஷப்பட்ட மாதிரி இளைஞர் கையில் தான் இந்த உலகம் அப்படின்னும் போது எல்லா செயலோடு சேர்ந்து ஆன்மீக செயலும் இளைஞர் மூலமாக பண்ண முடியும். வீரியமாக பாடம் பண்ணுங்க, உங்களால் சீக்கிரமாக மேலே வர முடியும். என்ன மாதிரி பல பேர் வரணுன்னாரு. பொய்யான தகவல், பொய்யான இந்த பிரச்சாரத்தை நம்பாதீங்க. உங்களை நம்புங்க, கடவுளை நம்புங்க. உங்களை என்றைக்கும் என்றைக்கும் என்னோட இந்த நிலைமையில கூட என்னை இன்னும் கைவிடலை. நான் பல விஷயத்தை சொல்கிறதுக்கு என்னை வச்சிருக்கிறாரு அப்படின்னு ஐயா எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதனால் பிள்ளைங்க வாங்க, நீங்களும் குருவாக வர, நீங்கள் ஐயா அளவுக்கு வர்றதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிங்க. எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு ஐயா எல்லா இடத்துல இருந்து நம்மளுக்கு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஆன்மீகம் வழியை காமிச்சு அற்புதமாக எல்லாத்தையும் மீடியாவில் கொடுத்துருக்கிறாரு. மொத்தமாக மீடியாவில் இருக்குது. அப்படியே அது திருப்பி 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 பார்த்தா கூட லட்சக்கம் அது வந்துக்கிட்டே இருக்கும் போல இருக்குது. அது என்ன ஐடியாவில் அதை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாரோ அது எக்கச்சக்கமான ஒரு ரகசிய பேரை பெரிய ரகசியத்துலேருந்து வந்திருக்கு. இந்த வீடியோவை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இளைஞர் எல்லாரும் பெரியவங்க அவங்கவுங்களால முடிஞ்ச பாடங்களை விடாமல் பண்ணுங்க, வேல்யூவாக வாங்க. இன்னொன்று, விவேகானந்தர் வந்து அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு பணிச்சிட்டாரு ஐயா. அவரோட குரு ராமகிருஷ்ணர். விவேகானந்தர் வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு, போகிறதுக்கு எல்லாம் டிக்கெட்டெல்லாம் ஆயிடுச்சு, கிளம்புற வ நாள் வந்துருச்சு. கவலை முகத்தில் ஒரு கவலையை பார்க்குறாரு ராமகிருஷ்ணர். நான் வந்து இது ஒரு சீரியலில் பார்த்தேன் ஐயா. நிறைய என்னப்பா உனக்கு பிரச்சனை என்ன, ஏன் அப்படி இருக்கு முகம்? ஐயா எனக்கு உங்களை விட்டுட்டு நான் போய் எங்கேயும் பழக்கம் இல்லை, இருந்தாலும் வெளியூருக்கு போக வேண்டியது இருக்குது, இந்த ஒரு பொறுப்பு என்கிட்ட ஒப்படைச்சு அனுப்புறீங்களே, அவர் கவலையாக இருக்குது. எதுக்கு கவலைப்படுற, நான் தான் உன் கூட இருக்கிறேனே அப்படின்றாரு. அப்போது கூட இருக்கிறேன்னு சொல்லி ஆசுவாசப்படுத்தி அமுச்சு விட்டாரு. அங்கே போயிட்டு ரெண்டு நிமிஷம் கொடுக்குறாங்க, கடைசியாக பேச சொல்கிறாங்க. இன்னும் அவருக்கு வேர்த்து கொட்டுது, துடைக்கிறாரு, வைக்கிறாரு, ஏதோ ஒன்று பண்ணுறாரு. அப்புறமா டக்குன்னு யோசிக்கிறாரு, ஐயா ரெண்டு பார்வை மட்டும் விவேகானந்தருக்கு தெரியுது, குருவோட பார்வை அப்படின்னும் போது எல்லாரு கூடயும் குருவோட பார்வை இருக்கும். குழந்தைங்க நல்லா பசங்க இளைஞர் பிள்ளைங்க வாங்க, எல்லாரும் பொறுப்பாக எல்லா குடும்பத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் இதை பண்ணுங்க.
இந்த எல்லா அதான் சொன்னார் ஐயா, நிறைய பேப்பர் படிக்க, ஊருக்கு போகிறதுக்கு, சினிமா பார்க்க, எல்லாத்துலேயும் பல மணி நேரம் போகுது. நம்மளுக்கு ஒரே ஒரு மணி நேரம் ஐயா சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணலாம் கண்டிப்பாக. அதை நான் வேண்டிக்கிறேன். ஆத்ம வணக்கம் எல்லாருக்கும். என் மனசில் தோணுச்சு கொஞ்சம் நம்ம ஆசிரமத்தை கொஞ்சம் கவனிச்சிக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. வா எல்லாரும்.
ஆத்மானந்தம் ஆத்மா.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.